மோடி என்கின்ற மனிதர் யார், அவர் எங்கிருந்து புறப்பட்டார், இன்று எந்த உயரத்தில் நிற்கிறார், இது எப்படி அவரால் சாத்தியமானது என்பதை ஒவ்வொரு இளைய தலைமுறையை சார்ந்தவர்களும் கற்றுணர வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இந்த புத்தகத்தை வாசிக்கிற பொழுது ஏனோ தெரியவில்லை, பெருந்தலைவர் காமராஜருடைய பக்தனாக இருக்கின்ற நான் பல இடங்களில் காமராஜரோடு சேர்த்தே மோடியை பார்க்க என்னாலே முடிந்தது. காரணம், பெருந்தலைவர் காமராஜர் இன்றைக்கு விருது நகர் என்று சொல்லப்படுகிற அன்றைய விருது பட்டியிலே பிறந்தவர். வெறும் பதினாறாயிரம் பேர் மட்டுமே வாழக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு தேங்காய் கடை வியாபாரிக்கு மகனாக பிறந்தவர்தான் காமராஜர். மோடி ஒரு தேநீர் கடை வைத்திருப்பவருக்கு மகனாக பிறந்திருக்கிறார். எந்த பின்புலமும் இல்லை. அரசியல் உலகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வர வேண்டும் என்றால் ஒன்று, உங்களுக்கு மிகப்பெரிய பாரம்பரிய பின்புலம் இருக்க வேண்டும், அல்லது ஜாதிய பெருமை இருக்க வேண்டும், அல்லது செல்வந்தராக இருக்க வேண்டும், அல்லது மிகச்சிறந்த கல்வியை பெற்ற அறிவாற்றல் மிக்க அறிஞராக இருக்க வேண்டும். இப்படி பல பின்புலங்களை வைத்துக் கொண்டுதான் அரசியல் உலகத்தில் வேகமாக ஒருவராலே உயரத்திற்கு வர முடியும். நான் சொல்லுகிற இந்த எந்த பின்புலமும் இல்லாமல் இந்த தமிழகத்தில் இந்தியாவில் இரண்டு பிரதமர்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்க தலைவராக உயர்ந்து நின்றவர் காமராஜர். அதே போன்றுதான் எந்த பின்புலமும் இல்லாமல் எளிய குடும்பத்தில், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில், ஒரு மிகச்சாதாரண இடத்தில் பிறந்து இன்றைக்கு ஏறக்குறைய பதிமூன்று ஆண்டுகள் குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராகவும், பத்து ஆண்டுகள் இந்த தேசத்தின் பிரதமராகவும், இனி வரப்போகின்ற ஐந்து ஆண்டுகள் இந்த தேசத்தை ஆள இருப்பவராகவும் உள்ள மோடி அவர்களோடு காமராஜரை சேர்த்து பார்க்கிற பொழுது உண்மையில் எனக்கு வியப்பாக இருக்கிறது. காமராஜரை போல எளிய குடும்பத்தில் பிறந்தவர் அவர். காமராஜரை போல கல்லூரி வாசலில் கால் எடுத்து வைக்காதவர் அவர். காமராஜரை போல் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவர் அவர். எல்லாவற்றிலும் காமராஜராக இருப்பது மட்டுமல்ல, இந்த புத்தகத்தை படித்த பொழுது எனக்கு நேர்ந்த வியப்பு ஒன்றுதான்.
காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பது தொடங்கி அவர் முதல்வராக பொறுப்பேற்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வரை பதினான்கு ஆண்டு காலம் தமிழ்நாடு காங்கிரசின் கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். ஆக கட்சி பணியில் இணையற்றவராக அவர் இருந்திருக்கிறார். ஆனால் ஆட்சி நிர்வாகத்தில் அவர் அதுவரை இருந்ததில்லை. பதினான்கு ஆண்டுகள் கட்சி பணியாற்றிய ஒருவர் திடீரென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கில் முதலமைச்சராக வந்து உட்கார்ந்தார். கட்சி பணி அவருக்கு சிறப்பாக புரியும், தெரியும். ஆனால் ஆட்சி நிர்வாகம் பற்றி அவருக்கு அரிச்சுவடி கூட தெரியுமா என்ற கேள்வி அன்றைக்கு இருந்தது. இதே இந்து பத்திரிகை அன்று காமராஜர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது ராஜாஜி இருந்த இடத்தில் காமராஜர் வந்து உட்கார்ந்து ஒரு சிறப்பான ஆட்சியை தருவாரா என்ற ஐயத்தை தலையங்கத்திலேயே தீட்டியது. அதே போன்றுதான் மோடி. மோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அவர் ஆர் எஸ் எஸ் அமைப்பிலே இருந்து அன்று ஜனசங்கமாக இருந்து பிறகு பாரதிய ஜனதா கட்சியாக மாறிய அந்த கட்சி பணிக்கு அனுப்பப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் ஆர் எஸ் எஸ் காரராக வந்த மோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரையில் ஏறக்குறைய பதினாறு ஆண்டு காலம் ஆர் எஸ் எஸ் தொண்டராக பணியாற்றி இருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த தொண்டன் தான் ஒரு மிக உயர்ந்த தலைவராக வர முடியும் என்பதற்கு தெற்கில் காமராஜரும் வடக்கில் மோடியும் இரண்டு சிறந்த உதாரணம். எனவே அவர் எண்பத்தி ஏழில் வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் குஜராத் மாநிலத்தினுடைய அமைப்பு பொதுச் செயலாளராக அவர் பொறுப்பேற்கிறார். மாநிலத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு பொதுச் செயலாளர். அந்த கட்சியிலேயே பொதுச் செயலாளர்கள் சில பேர் இருக்கலாம். ஆனால் அமைப்பு பொதுச் செயலாளர் என்பவர்தான் தலைமைக்கு ஏறக்குறைய நிகரான பொறுப்பு உள்ளவர். எனவே இவர் குஜராத் மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் பொறு தலைமை பொதுச் செயலாளராக, அமைப்பு பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வரை இடைப்பட்ட எட்டு ஆண்டுகளில் அவர் எப்படி களப்பணி ஆற்றியிருக்கிறார் என்பதை இந்த புத்தகம் அவ்வளவு விரிவாக பேசுகிறது. ஒரு மனிதன் அரசியல் களத்திற்கு வருகிற பொழுதே தான் தலைவனாகிவிட வேண்டும் என்கிற தாகத்தோடும் தவிப்போடும் வரலாகாது.
தொண்டு செய்ய வேண்டும் என்கிற உள்ளத்தோடு உண்மையான உணர்வோடு வர வேண்டும். அப்படி ஒரு தொண்டராகத்தான் மோடி அவர்கள் ஆர் எஸ் எஸ் தொண்டராக ஏறக்குறைய பதினாறு ஆண்டு காலம் பணியாற்றிவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் மாநில அளவில் ஒரு அமைப்பு பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்து வரை நீங்கள் களப்பணி ஆற்றுகிறார். எட்டாண்டு காலம் அவர் ஆற்றிய களப்பணியின் விளைவாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்தில் ஆட்சியை இழந்த காங்கிரஸ் கட்சி இன்று வரை குஜராத்தில் அந்த ஆட்சி நாற்காலியில் அமரவே முடியவில்லை. அதைத்தான் அண்ணாமலை அவர்களும் சொல்லிவிட்டு சென்றார். ஏறக்குறைய ஒரு மாநிலத்தில் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஒரே கட்சி தொடர்ந்து ஆள்வது என்பது அசாத்தியமானது. ஐந்து ஆண்டுகள் ஆண்டு அடுத்த தேர்தலை சந்திக்கிற பொழுதே ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்ல தொடங்கி விடுவார்கள். அந்த ஆட்சி செய்த தவறுகளுக்கான விலையை இந்த தேர்தலில் அது தரும் என்றுதான் ஆரூடம் கணிப்பார்கள். ஆனால் ஏறக்குறைய நீங்கள் பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்திலிருந்து இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக அந்த குஜராத்தில் அசைக்க முடியாத அதிகார நாற்காலியில் பிஜேபியின் ஆட்சி நடக்கிறது என்றால் அதற்கு அடித்தளத்தை அமைத்து கொடுத்தவர் மோடி அவர்கள்தான். மோடி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்துக்கு பிறகு நீங்கள் பார்த்தால் ரெண்டாயிரத்து ஒன்றில் அவர் முதலமைச்சராகிறார். அவர் ரெண்டாயிரத்து ஒன்றில் முதலமைச்சராக வருகிற வரை கட்சி பணிதான் ஆற்றியிருக்கிறார். ஆட்சி நிர்வாகம் குறித்து அவருக்கு மிக பெரிதாக தெரிய, எப்படி காமராஜர் பதினான்கு ஆண்டு காலம் கட்சி பணி ஆற்றிவிட்டு ஆட்சி நிர்வாகத்தை அறியாமலே வந்து உட்கார்ந்து ஒன்பதாண்டு காலம் பொற்கால ஆட்சியை தந்தாரோ, அதே போன்றுதான் கட்சி பணியை தொடர்ந்து பலகாலம் செய்துவிட்டு ஒன்றுமறியாத நிலையில் அதிகார நாற்காலியில் இரண்டாயிரத்து ஒன்னில் வந்து அமர்கிறார். அப்படி இரண்டாயிரத்து ஒன்னு அக்டோபர் மாதம் ஏழாம் நாள் குஜராத்தின் முதல்வர் பொறுப்பை அவர் ஏற்கிறார். அங்கே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் இவருக்கு என்ன தெரியும் என்றுதான் நினைக்கிறது. சான்றாக சொல்கிறேன், காமராஜர் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்ற பிறகு அதிகார வர்க்கம் அவரை கொஞ்சம் ஏளனமாகத்தான் பார்த்தது. அதற்கு ஒரு செய்தியையும் பல காமராஜர் வாழ்க்கை வரலாற்றில் நீங்கள் பார்க்க முடியும். அவர் முதலமைச்சராக இருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட திட்டம் குறித்து ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரியை வரவழைத்து இதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்கிறார்.
உடனே அந்த ஐஏஎஸ் அதிகாரி ஆட்சி நிர்வாகம் குறித்து ஏதும் அறியாமலேயே முதலமைச்சர் நாற்காலியில் வந்துவிட்ட மனிதர் இவர் என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு அதற்கு ஜிஓ ஒத்து வராது என்கிறார். ஜிஓ ஒத்து வராது என்று சொல்லுகிற பொழுது காமராஜர் கேட்கிறார், ஜிஓ என்றால் என்ன என்று. அந்த அதிகாரி நினைக்கிறார், ஜிஓ என்றால் என்ன என்று கூட தெரியாத ஒரு மனிதன் இந்த நாற்காலியில் வந்து அமர்ந்திருப்பது எவ்வளவு பரிதாபகரமானது என்று மனதுக்குள்ளே நினைத்தபடி, ஜிஓ என்றால் கவர்மெண்ட் ஆர்டர், அரசின் உத்தரவு என்று சொல்கிறார். அப்படியா? நீங்கள் இப்பொழுது ஏதாவது ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நீங்கள் குறிப்பை எழுதி என் கையில் எதற்காக கொண்டு வந்து தருகிறீர்கள்? இல்லை, நீங்கள் கையெழுத்து போட்டால்தான் அது ஆணையாகும். அப்படியா? நான் கையெழுத்து போட்டால் தானே ஆணையாகும், அதற்கு பெயர்தானே அரசு ஆணை. அந்த அரசு ஆணைதானே நீங்கள் ஆங்கிலத்தில் சொல்லுகிற ஜிஓ என்கிற கவர்மெண்ட் ஆர்டர். நான் சொன்னதை போய் செய்யுங்கள் என்றார். அன்றுதான் காமராஜர் யார் என்று அதிகார வர்க்கம் புரிந்து கொண்டது. அதே போன்றுதான் நீங்கள் மோடி அவர்களை பார்க்கிற பொழுது எந்த விதமான ஆட்சி நிர்வாகம் குறித்த அனுபவமும் இல்லாமல் கட்சி பணியை மட்டுமே ஆற்றிவிட்டு இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார். இவரால் குஜராத்தில் என்ன வளர்ச்சியை கொண்டு வர முடியும் என்று நினைத்த நிலையில்தான் பதிமூன்று ஆண்டுகள் அவர் ஆற்றிய பணிகள் ஏராளமானவை. அவற்றையெல்லாம் இந்த புத்தகத்திற்குள்ளே நீங்கள் சென்றால்தான் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை பொறுத்தவரையில் நான் மிகவும் விரும்பி மனம் தோய்ந்து அவருடைய சாதனைகளில் ஒன்றாக பார்ப்பது சமரஸ் கிராம் என்ற ஒன்று. சமரஸ் கிராம் என்கிற திட்டம், நான் காந்தியத்தை படித்தவன். மாநில கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் நான் காலெடுத்து வைத்த பொழுதே சத்திய சோதனையை கையில் எடுத்தவன். எனவே காந்தியம் குறித்து ஒரு நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து இடையறாமல் வாசித்துக் கொண்டிருப்பவன். காந்தியம் குறித்த தேடலில் என் வாழ்வை நான் முழுமையாக ஈடுபடுத்தி இருப்பவன். ஆனால் பரவலாக சொல்லுவார்கள், ஆர் எஸ் எஸ் என்பது காந்திய சித்தாந்தத்திற்கு எதிரானது, பாரதிய ஜனதா கட்சி என்பது காந்திய தத்துவத்திற்கு முரணானது. காந்தியம் பேசுகிற தமிழருவி மணியன் இந்த பாரதிய ஜனதா கட்சியின் பக்கத்திலே போய் நிற்பதும் மோடியினுடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்று சொல்வதும் முரண்பட்ட ஒன்று இல்லையா என்று விமர்சிப்பவர்கள் விமர்சிப்பார்கள். ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், எப்படி காமராஜர் கட்சி பணியை ஆற்றிவிட்டு ஆட்சி பணியில் வந்து தன்னுடைய திறமையை நிரூபித்தாரோ அப்படி நிரூபித்தவர் மோடி. எப்படி காமராஜர் அடித்தளத்திலே இருந்து எழுந்து உயரத்திற்கு வந்து நின்றாரோ அதே போன்று அடிநிலையிலே இருந்து படிப்படியாக வளர்ந்து உயரத்திற்கு வந்தவர் மோடி.
எப்படி காமராஜர் பின்புலமே இல்லாமல், ஜாதிய பின்புலம் இல்லாமல், வேறெந்த பின்புலமும் இல்லாமல் சாதனையை செய்து முடித்தாரோ அதே போன்று சாதனைகளை நிகழ்த்தியவர் மோடி. இன்னொன்று, கல்வி குறித்து நீங்கள் பார்த்தால் காமராஜ் என்று சொன்னாலே கல்வி ஒன்றுதான் நம் நினைவிற்கு வரும். அதனாலேதான் காமராஜுடைய பிறந்த நாளை கல்வி திருநாளாக நாம் கொண்டாடுகிறோம். மொரார் இன்றைக்கு நீங்கள் மோடியை பார்த்தால் அவர் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த பொழுது குறிப்பாக பெண் கல்விக்கு எந்த அளவுக்கு அவர் தன்னுடைய நேரத்தை, சிந்தனையை செலவழித்திருக்கிறார் என்பதை இந்த புத்தகம் அவ்வளவு அற்புதமாக சொல்கிறது. சமீபத்தில் கூட தயாநிதி மாறன் பேசிய ஒரு பேச்சை நான் பார்த்தேன். தயாநிதி மாறன் சொல்கிறார், மோடி பெண்களுக்கு எதிரானவர் என்று. ஆனால் இந்த புத்தகத்தை நான் தயாநிதி மாறனுக்கு பரிந்துரை செய்கிறேன். அன்பு கூர்ந்து இந்த புத்தகத்தை படிக்கட்டும். இந்த புத்தகத்தை மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களும் அவசியம் படிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். காரணம், இது வெறும் அரசியல் பிரச்சார புத்தகம் இல்லை. ஒரு ஆட்சியாளன் தன்னுடைய ஆட்சி காலத்தில் எப்படி ஆட்சியை நடத்த வேண்டும் என்பதை மோடியை பார்த்து இவர்கள் அத்துணை பேருமே கற்றாக வேண்டும் என்பதை இந்த புத்தகம் மிக தெளிவாக சொல்கிறது. மிக மிக தெளிவாக சொல்கிறது. நீங்கள் பெண்களை பார்க்கும் பொழுது, மோடி ஆட்சிக்கு வருகிற பொழுது இந்தியாவிலேயே ஆண் பெண் விகிதாச்சாரத்தை எடுத்தால் ஆண் மக்களை விட பெண் மக்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்திருக்கிறது. கல்வியில் பெண் மக்கள் மிகவும் தாழ்ந்த நிலையிலே இருந்திருக்கிறார்கள். இதை மோடி பார்க்கிறார். அந்த இடத்தில் ஒரு இங்கே இருப்பது போல, தமிழ்நாட்டின் தென்பகுதிகளில் இருப்பது போல, கருவில் பெண் இருக்கிறாள் என்று தெரிந்தாலே கருவை அழித்து விடுகிற சூழல் இன்று இருப்பதைப் போல அன்றும் குஜராத்தின் சில பகுதிகளில் இருந்ததை மோடி பார்க்கிறார். உடனே அவர் என்ன செய்கிறார்? ஒரு பெண் குழந்தை ஒரு கிராமத்தில் பிறந்தால் அந்த கிராமமே கூடி குதூகலத்தோடு கொண்டாடி மகிழ வேண்டும், அதை ஒரு திருவிழாவாக மாற்ற வேண்டும் என்று மோடி திட்டமிடுகிறார். எந்த கிராமத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாலும் அது ஒரு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் பிறந்த குழந்தை அல்ல, அந்த கிராமமே ஈண்டெடுத்த ஒரு திருமகள் என்று போற்ற வேண்டும் என்கிற புரிதலை, பெண்ணின் பெருமையை அவர் கொண்டு வந்து சேர்க்கிறார்.